மக்களுக்கு எதையும் செய்யாமல் வளம் வளர்ச்சி என வசனம் பேசி செல்வதாக ஜெயலலிதா மீது பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் தொகுதி தேமுதிக வேட்பாளர் உமாசங்கரை ஆதரித்து பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகம் முழுவதும் திரும்பும் திசையெல்லாம் ஊழல் நிறைந்து கிடப்பதாக குற்றம் சாட்டினார். ஊழல் குற்றச்சாட்டுகளை பற்றி விமர்சனம் செய்து வரும் அதிமுகவும் திமுகவும் மக்களை பற்றி சிந்திக்கவில்லை என அவர் கூறினார். மக்களுக்கு எதையும் செய்யாமல் வளம் வளர்ச்சி என வசனம் பேசி செல்வதாக ஜெயலலிதா மீது குற்றம் சாட்டினார்.
விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து என்ன பிரயோஜனம், என்ன வளர்ச்சி இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நீங்க இது வரைக்கும் பார்த்திருக்கீங்க? சிந்திச்சு பார்க்கணும். எதையும் செய்யாமல் இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்துக்கு மீட்டிங்குக்கு மட்டும் வந்துட்டு போறாங்க ஜெயலலிதா அவர்கள். இன்னைக்கு அமைதி, வளம், வளர்ச்சின்னு வெறும் டைலாக் மட்டும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. கலைஞர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் மக்கள் முன்னாடி இருந்து ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். இந்த தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தது நீங்கள் இருவர் தான். உங்கள் இருவரில் யாராவது இது போல எங்க ஆட்சியில இதெல்லாம் நடந்துச்சுன்னு நீங்க ஒரு பெருமையா ஏதாவது சான்றுகளை திமுகவோ அதிமுகவோ சொல்ல முடியுமா? அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி இத்தனை கோடி கலைஞர் சம்பாதிச்சான்னு இந்த அம்மா சொல்ல, இந்த அம்மா இத்தனை கோடி ஊழல் பண்ணிருக்குன்னு கலைஞர் சொல்ல, மாறி மாறி லஞ்ச ஊழல் கதையை சொத்து யார் அதிகமா சேர்த்தாங்க என்பதை பத்தியும் தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, உங்களையே நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் என்ன வளர்ச்சியை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று போட்டி போட தயாரா?